ஓம் நமச்சிவாய.
சீடா, உன்னை எதற்காக அழைத்தேன் தெரியுமா?
சொல்லுங்க ஐயா.
நம்முடைய கடமை என்ன?
என்னங்க அது?
பூக்களை பறித்துக் கொண்டு வந்து ஆண்டவனுக்கு பூஜை செய்வது வழக்கம்.
ஆமாங்க.
புறப்பட்டு வா.
புறப்பட.
இப்பொழுது அது மட்டும் கிடையாது, இந்த ராமனுடைய பெருமை எவ்வளவோ இருக்கிறது.
ஆமாங்க.
இந்த ராமன் பெருமையை நான் உங்களுக்கு எவ்வளவோ சொல்லி இருக்கிறேன்.
சொன்னா பொழுதே வெடியாது.
ஆமா, இன்னும் சொல்லிக் கொண்டே போகிறேன்.
ஆமாங்க.
ஆண்டவனுக்கு பூஜை செய்ய வேண்டும்.
மலர்களை பிரித்து வருவோம்.
நாம் எழுதக்கூடிய காவியமும் நடந்து கொண்டே இருக்க வேண்டும்.
ஆமாங்க. மை இருக்கிற வரை எழுதிக்கிட்டே இருங்க.
நாராயணா நாராயணா நாராயணா.
நாராயணா கோபாலா வைகுண்ட வாசா.
ஏய், வந்துவிட்டோம் மலர்வனம்.
ஆமாங்க.
இந்த மலர்வனத்திலே ஆண்டவனுக்கு பூஜையை அழகாக பறிக்க வேண்டும்.
ஆமாங்க.
எப்படி தெரியுமா?
எப்படிங்க ஐயா?
எத்தனை எத்தனை மலர்கள் இருக்கிறதோ அத்தனை மலர்களிலும் வாசம் மிகுந்த மலராக பார்த்து பறிக்க வேண்டும்.
வாசனையா இருக்கணும்.
ஆமா, நாம் கடமையில் தவறாமல் இருக்க வேண்டும்.
ஆமாங்க.
ஆண்டவா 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 என்று அல்லும் பகலும் நினைத்துக் கொண்டிருக்கிறோம்.
ஆமாங்க.
ஒன்று தெரியுமா உனக்கு?
என்னங்க?
இந்த ராம காவியத்தை நான் எழுதினேனே, உனக்கு நான் எத்தனை முறையோ உரைத்திருக்கிறேன்.
ஆமாங்க.
அதிலே அந்த ராமனின் பெருமை, அந்த ராமனுடைய பெருமையில் ஒன்று எனக்கு மிகவும் பிடித்தமானதப்பா.
அப்படியா?
ஆமா ஆமா, ஒரு மனிதருக்கு சண்டை, உனக்கும் எனக்கும் மற்றவர்களுக்கு சண்டை போட்டா என்ன செய்வாங்க?
எழுதுனதுலயே முக்கியமானது அதான். ஆஹா. ஓ, மனிதனுக்கு சண்டை என்ன பண்ணுவாங்க?
உன்னை நான் அடிக்கிறேன், உன்னை கொல்லுவேன், உன்னை வெட்டுவேன், உன்னை குத்துவேன் என்று சமர் செய்வார்கள்.
விடக்கூடாது. ஆமாங்க. ஆமாங்க.
ஆனால் இந்த ராமனுடைய இரண்டு கரத்துக்குமே சண்டை வந்து விட்டதாம்.
ராமருக்காவா?
ராமருடைய இரண்டு கரங்களுக்கும்.
என்ன ஆச்சரியமாக்குது.
ஆமா, அது என்ன தெரியுமா?
இதை சிந்திக்க வேண்டியது செயல் தானே. என்னங்க?
நீதான் இந்த ராமனுக்கு அதிக உதவி செய்திருக்கிறாயா, அல்லது நான் தான் இந்த ராமனுக்கு அதிக உதவி செய்திருக்கிறேன், இந்த கரங்களுக்கு சண்டை வந்து விட்டது.
ஓஹோ, ரெண்டு கைக்குமே சண்டை வந்துடுச்சு.
ஆமா, எப்படி தெரியுமா?
எப்படிங்க ஐயா?
இந்த இடது கை பார்த்து கேட்டதாம், ஏ வலது கையே, அன்னம் உண்பதற்காக முன்பே செல்கிறாய், ஒருவரிடத்தில் ஒன்றை பெறுவதற்காக முன்பே செல்கிறாய், பூ பறிப்பதற்காக முன்பே செல்கிறாய், ஒருவரை காட்டி பேச வேண்டும் என்றால் முன்பே செல்கிறாய், அனைத்து காரியத்துக்கு முன்பே செல்கின்ற நீ பகைவனை அழிப்பதற்கு பானம் விடும்போது மட்டும் ஏன் பின்னோக்கி சென்று கொண்டிருக்கிறாய்?
இடது கை. ஆமாங்க. முன்ன போற. ஆமாங்க. என்ன ஆச்சரியம் இது. ஆமாங்க, பின்னோக்கி போயிடுது.
ஆமாம், இதற்கு மட்டும் ஏன் பின்னோக்கி செல்கிறாய் என்று கேட்டதாம் இந்த இடதுகரம்.
ஆமாங்க.
அப்பொழுது இந்த வலதுகரம் சொன்னதாம், தென்னிலங்கை வேந்தன் ராவணனை அழிப்பதற்கு இந்த ராவணனை நான் ஒரே பானத்தில் அழிக்கட்டுமா அல்லது இரண்டாவது பானத்தில் அழிக்கட்டுமா என்று அவர் காதோரத்தில் போய் கேட்டுக்கொண்டு வருவதற்காக சென்று, <laughs>
ஆஹ, இந்த பானம் ஆடே என்ன ஆச்சரியம்!
எவ்வளவு பெருமை வாழ்ந்த கரமாக இருந்தால் இந்த கரம் கேட்டதற்கு இந்த கரம் பதில் சொல்லியிருக்கிறது. ஒரே பானத்தால் அழிக்கவா, இன்னொரு பானத்தை போடுவா அதில் அழிக்கவா?
காது கிட்ட போய்
ஆமா. அப்பொழுது ராமன் காதிலே இந்த கைக்கு சொன்னாராம், ஒரே பானத்தால் கொன்று விடு, அவனை இனிமேல் விட்டு வைக்காதே, அதற்காகத்தான் போனேன், ஆனால் நமக்குள் சமர் வேண்டாம் என்று உரைத்தராம் அந்த கை.
ஒரே பானத்தால். ஆ ஆடே
அப்படிப்பட்ட புனிதமான என்னுடைய ராமனின் பெருமை என்ன சொல்ல போகிறேன்.
அதானே
ராமா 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 என்றொரு நாமம் சொல்லையா, கட்ட பாமரவே உனக்கு அது பாரம் அல்லையா.
ஆண்டவனே, தலை சுற்றுகின்றது. நெடுதூரம் இந்த காட்டிலே நடந்து வந்து விட்டேனே, நான் என்ன செய்வேன்? என்னால் நடக்க முடியவில்லையே. அம்மா, அம்மா.
நாராயணா, மலர்களை பறித்துக் கொண்ட பத்தடை மலர்களை எல்லாம் பறித்துக் கொண்டு வந்து விட்டோம்.
அதானே அந்த தெய்வத்துக்கு நாம தெய்வ வழிபாடு செய்ய வேண்டும். ராமா ராமா என்று
சீதா, இங்க பார்த்தாயா, யாரோ ஒரு பெண் பாவம் இந்த நந்தவனத்தில் மயக்கமா எதற்காக இப்படி இருக்கிறார்கள் என்று ஒன்றுமே.
யாரது? பாவம், இந்த பெண் யாரும் தெரியவில்லையே, ஒரு மழக்கத்தில் இருக்கிறார்களே.
சரி, சற்று நேரம் பொறுமையாக இரு. ஓம் நமோ நாராயணாய நமக, ஓம் நமோ நாராயணாய நமக, ஓம்.
மந்திரம் போட்டு பாருங்க, மந்திரம் போட்டு பாருங்க.
ஆய் அடடே, கண்டுபிடித்து விட்டேனடா, கண்டுபிடித்து விட்டேன்.
அப்படியா?
ஆமா, இருந்தாலும் இந்த அம்மையாருக்கு நாம் இப்பொழுது உதவி செய்ய வேண்டும்.
யாரது?
கொஞ்சம் கொஞ்சம் ஜலம் கொண்டு வா.
ஜலம் ஜலம், ஆம், ஜலம் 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 கொண்டு வரும், ஜலம் கொண்டு வரும், ஜலம் கொண்டு வரும்,
ஓடு ஓடு ஓடு. அடடே அன்னையே, உனக்கே இந்த நிலையா? நீயா இப்படி மழங்கி விழுந்து கிடப்பது? உனக்கா இந்த சோதனை?
ஜலம் ஜலம்.
கொண்டு வா, கொண்டு வா.
மந்திரம் ஜபித்தடிங்க. நல்லா அடிங்க. என்ன அடிக்கிறீங்க நீங்க? என்னவோ வீட்டுல கோமி திருப்பி தெளிக்கிறீங்களே.
சுவாமி,
அம்மா, மகளே, குழந்தாய்,
ஐயா, ஐயா, இந்த பாவியை எதற்காக மயக்கத்தை தெரிவித்தீர்கள் ஐயா?
மூச்சு தெளிந்து விட்டாயா?
ஆமா,
வழக்கு தெளிந்து விட்டதம்மா. அதான் என் குருமகன் ஒரு வித்தை, அதான் ஒரு மாய்கை. பார்த்தீர்களா என்ன?
நீ போராட்டி மகளே.
சாந்தம் கொள்.
சாந்தா.
அம்மா வருத்தப்படாதே. ஆமா,
நீ யார் என்று எனக்கு புரிந்து விட்டது. நீங்கள் யார் சுவாமி? நீங்கள் யார்?
நான் தான் அம்மா வால்மீகி. இந்த கானகத்தில் ஒரு முனிவன் ஆண்டவனை, அந்த ஹரிநாராயணனை வணங்குவது, ஆண்டவனுக்கு பூஜை செய்வது என்னுடைய பணி.
பணி.
என்ன தெரியுமா? அந்த ஆண்டவன், அந்த ஸ்ரீராமன் இருக்கிறானே, அவன் பெருமையை தீட்டி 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 புண்ணியத்தை எனக்கு கொடுத்திருக்கிறான் அந்த நாராயணன்.
ஆமா
அந்த ராம காவியத்தை எழுதியவன் நான் தான் அம்மா.
சுவாமி,
அந்த ராமன் தான் என் மூச்சு, அந்த ராமன் தான் என் காற்று, அந்த ராமன் பெருமைத்தான் நாடெங்கும் சொல்ல வேண்டும். அந்த ராமனே நாட்டு மக்கள் வணங்க வேண்டும் என்று ஆசைப்பட்டவன் அம்மா.
கண்ணீரும் கடலானே வா சுவாமி,
அழாதம்மா, நான் இருக்கிறேன், அழாத.
என் கதை கேட்டு அருள் செய்வாய் எந்த சுவாமி. என் வாழ்க்கை சோலையிலே புயல் வந்தது, என் வாழ்க்கை சோலையிலே புயல் வந்தது, என் வாழ்க்கை இன்பத்திலே துயர் நேர்ந்ததே.
அழாத மகளே, அழாத. அம்மா,
மங்கள நாள் இங்கு வந்திடுமா, மங்கையின் வாழ்வில் அது நிலைத்திடுமா?
மங்கள நாள் இங்கு வந்திடுமா, மங்கையின் வாழ்விலது நிலைத்திடுமா? வஞ்சக பாம்பொன்று நஞ்சை தந்தது. வஞ்சக பாம்பொன்று நஞ்சை தந்தது. என் வாழ்க்கை இன்பத்திலே புயல் வந்ததே.
PaperBoy சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
போடுறா.
PaperBoy சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
லாஸ்ட் மணி டொங்கு தட்டுங்க.